சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். UMAIORUBHAGAN யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஆதரவை என்றும் நாடும் உங்கள் லட்சுமி. நம்ம பெரிய புராணத்துல வர்ற அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பத்தி வரிசையா பார்த்துட்டே வர்றோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நாயன்மார் கலிக்கம்ப நாயனார். சுந்தரமூர்த்தி நாயனார் இவரை பற்றி பாடும்போது கைதடிந்த வரிசிலையான் கலிக்கம்பற்கடியேன் என்று போற்றி வணங்கி பாடியுள்ளார். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நம்மோட கலிக்கம்ப நாயனார் நம்ம சோழ நாட்டுல பெண்ணாகடம் அப்படிங்கிற ஊர்ல வந்து பெரிய வணிகரா பிறந்திருக்காரு. பெரிய செல்வந்தராவும் இருந்திருக்காரு. அப்படி இருந்தவரு பெரிய சிவனடியாராவும் இருந்திருக்காரு. அது எப்படி அப்படின்னா, அந்த பெண்ணாகடத்துல இருக்க தூங்கானை மாடம் அப்படிங்கிற சிவன் கோயிலுக்கு என்னென்ன தொண்டுகள்லாம் செய்யணுமோ அத்தனையும் செஞ்சிட்டு இருந்திருக்காரு. அதோட இல்லாம சிவத்தை கையெடுக்கதோட இல்லாம சிவனடியார்கள் யார பார்த்தாலும் அவங்களையும் சிவமாகவே பாவிச்சிருக்காரு. யாரு? நம்மோட கலிக்கம்ப நாயனார். அதனால என்ன பண்ணியிருக்காருன்னா, எந்த சிவனடியார்களை பார்த்தாலும் அவங்கள வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து இவரும் இவருடைய மனைவியா இருக்காங்களா அவங்களுமா சேர்ந்து அந்த சிவனடியாருக்கு பாத பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறமா அவங்கள வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு வந்து அவங்களுக்கு பெரிய விருந்தே கொடுப்பாராம். விருந்துல என்னென்னலாம் இருக்கும் தெரியுமாங்க? சோறு, குழம்பு, பாலு, தயிர், நெய், மோரு, இன்னும் இனிப்பு கட்டி, தேனு, இப்படி நிறைய வகையில விருந்து வச்சு நம்ம சிவனடியார்களை வயிறார வாழ்த்திருக்காரு நம்மோட கலிக்கம்ப நாயனார். இன்னும் அவங்க மனசார என்ன பண்ணுவாரு தெரியுமா? நிறைய நிதியும் கொடுத்து அனுப்புவாராம். யாரு? நம்மோட கலிக்கம்ப நாயனார். அதுக்கப்புறமா இப்படியே அவருடைய வாழ்க்கை போய்கிட்டே இருந்தது. ஒரு நாள் வந்து சிவனடியார்களை அழைச்சி விருந்து வச்சுட்டு இருந்திருக்காரு. அப்ப நிறைய சிவனடியார்கள் இன்னும் வரிசையில வந்துட்டு இருப்பாங்களா? அவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா பாத பூஜை பண்ணுவாரு. அவருடைய மனைவியார் என்ன பண்ணுவாங்கன்னா, அதிகாலையிலே எழுந்து வீடெல்லாம் கிளீன் பண்ணுவாங்களாம். பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு கொடுக்குறாங்களா சாப்பாடு, அந்த விருந்து, அந்த விருந்தெல்லாம் அவருடைய மனைவியாரே தயார் பண்ணுவாங்களாம். அவங்களும் பெரிய சிவனடியாரா இருந்திருக்காங்க. இப்படி ஒரு நாள் சிவனடியார்களுக்கு பாத பூஜை செஞ்சிட்டு இருந்திருக்காரு நம்மோட கலிக்கம்ப நாயனார். பக்கத்துல அவருடைய மனைவியார் என்ன பண்ணுவாரு தெரியுமா? அவங்க வந்து செம்புல வந்து தண்ணிய வச்சு கால்ல வந்து ஊத்துவாங்களாம். யார் கால்ல? சிவனடியார் பாதங்கள்ல ஊத்துவாங்களாம். இவர் வந்து பாதத்தை கழுவி விட்டு பாத பூஜை செய்வாராம். இப்படி பாத பூஜை செய்யும் போது ஒரு நாள் ஒரு சிவனடியாருக்கு பாத பூஜை செய்யறதுக்கு அந்த அம்மா வந்து தண்ணியை செம்புல இருந்து ஊத்திருக்காங்க. ஊத்துனவங்க அப்படியே நிறுத்திட்டு அந்த சிவனடியாரையே அப்படி பார்த்திருக்காங்க.
பார்த்த உடனே அவங்களுக்கு அவருக்கு தண்ணி ஊத்துறதுக்கு மனசு இல்லையாம், அப்படி நிறுத்திட்டாங்களாம். நிறுத்தின உடனேதான் நம்மோட கலிக்கம்ப நாயனார் யார் வந்து சிவனடியார்னு பார்த்திருக்காரு. அவருக்கு வந்து யாரு திருநீர் பூசி ருத்ராட்சம் அணிஞ்சிருக்காங்களோ அவங்க எல்லாரையுமே சிவனாகத்தான் பாவிச்சிருக்காரு. யாரு? நம்மோட கலிக்கம்ப நாயனார். அப்படி இருக்கும்போது மனைவியா வந்து தண்ணி ஊத்துறதை நிறுத்திட்டு பாக்குறாங்க அப்படின்னு பார்க்கும்போதுதான் அந்த சிவனடியார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவருடைய வீட்டுல வேலை பார்த்திருந்திருக்காரு. வேலை பார்த்தவரு அவருக்கு என்ன தோணுச்சோ வேலையை விட்டு நின்னுட்டு அப்படி சிவனடியார் கூட்டத்தோட போய் சேர்ந்து இவரும் ஒரு அடியாராவே மாறிட்டாரு. மாறி கொஞ்ச நாள் கழிச்சு இப்படி வந்திருக்காரு. அந்த அம்மா இதை பார்த்த உடனேயும் அவங்களுக்கு இவருக்கு போய் நம்ம எப்படி தண்ணி ஊத்துறது, பாத பூஜை பண்றது, நம்ம வீட்டுல வேலை பார்த்த ஆள் தானே அப்படின்னு நினைச்சு அவங்க வந்து தண்ணி ஊத்துறதை நிறுத்தியிருக்காங்க. ஆனா நம்மோட கலிக்கம்ப நாயனார் எப்படி, யாரா இருந்தாலும் சரி, எப்படியாப்பட்டவரா இருந்தாலும் சரி, திருநீரு ருத்ராட்சம் அணிஞ்சா அவங்க வந்து சிவனடியார், அவங்க சிவம் தான் அப்படின்னு நினைக்கக்கூடியவர். அதனால அவருடைய முன்னை நிலைய பத்தி நம்ம நினைக்கவே கூடாது அப்படின்னு மனசுல நினைச்சு மனைவி இப்படி பார்த்திருந்திருக்காரு. இருந்தாலும் மனைவி தண்ணி ஊத்தல. இவருக்கு கோபம் வந்துருச்சு. கலிக்கம்ப நாயனாருக்கு கோபம் வந்தவுடனே என்ன பண்ணாரு தெரியுமா? இந்த கை ரெண்டு கை இருக்கே, இந்த ரெண்டு கை வந்து கடவுள் நமக்கு எதுக்காக கொடுத்திருக்காரு? கடவுளை வணங்குறதுக்காகவும் சிவனடியார்களுக்கு வேண்டியதை கொடுக்கறதுக்காகவும் இல்லாதவங்களுக்கு எல்லாத்தையும் கொடுக்கறதுக்காகவும் தான் கடவுள் இந்த ரெண்டு கையை கொடுத்திருக்காரு. வேற இந்த ரெண்டு கையில நம்ம வளையல் மாட்டி அழகு பார்க்கவோ இல்ல வந்து நல்லா சாப்பிடவோ இல்ல, இதுக்காக தான் கடவுள் கொடுத்திருக்காரு. அதுக்காக கொடுத்த அந்த கை பாத பூஜை செய்யறதுக்கு உண்டான தண்ணியை நிறுத்தின உடனேயும் அவர் கோவம் வந்துதா, கோவம் வந்து அந்த அம்மாட்ட இருந்து செம்பு இப்படி வாங்கி வச்சாரு. வச்சுட்டு என்ன பண்ணாரு தெரியுமாங்க? பக்கத்துல ஒரு வாள் இருந்ததா, இந்த கை சிவனடியார உபசரிக்கலைன்னா எதுக்கு அப்படின்னு நினைச்சு அந்த வாள் எடுத்து அந்த அம்மா கைய ஒரே வெட்டு, ரெண்டு கையும் அந்த அம்மாக்கு போயிருச்சு. அவ்வளவுதான். அந்த அம்மாக்கு கையில இருந்து ரத்த வெள்ளம் வந்திருக்கு. இவர் என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா? கலிக்கம்ப நாயனார் செம்புல இருக்க தண்ணி எடுத்து அந்த சிவனடியாருக்கு பாத பூஜை பண்ணி அவரை வீட்டுக்குள்ள விருந்து கலைச்சிருக்காரு. இதை பார்த்து சிவனார் என்ன பண்ணாரு தெரியுமாங்க? உமை அம்மையோட அங்க தோன்றி அந்த அம்மா இருக்காங்களா, கலிக்கம்ப நாயனாருடைய மனைவியாருக்கு கை வந்து மறுபடியும் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து கையை சரியான நிலைமையில கொண்டு வந்தாரு நம்மோட சிவபெருமான். அடுத்தது நம்மோட கலிக்கம்ப நாயனாருக்கு இதோட முக்தியை தந்தார் நம்மோட சிவபெருமான். இந்த கலிக்கம்ப நாயனாருடைய வரலாற்றிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கடவுள்கிட்ட பக்திய நம்ம மட்டும் வச்சு இது போதும் அப்படின்னு நினைக்க கூடாது. நம்ம வீட்டுல இருக்கவங்க கிட்டையும் கடவுளை எப்படி வணங்கணும், எப்படி திருநீர் பூசணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுக்கணும். இன்னைக்குள்ள குழந்தைங்க நிறைய விவாதம் பண்றாங்க. அவங்க வந்து திருநீர் வந்து வைக்கிற அளவு கம்மியா தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம திரும்ப திரும்ப நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லணுமா அப்படின்னு யாருமே நினைக்காதீங்க. எத்தனை தடவை சொன்னாலும் பரவாயில்ல, சாமியை கும்பிடுமா, திருநீர் பூசுமா, சிவாய நம சிவாய நம சிவாய நம அப்படிங்கிற ஐந்தெழுத்து மந்திரத்தை கட்டாயமா சொல்லுமா அப்படின்னு நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி சொல்லி வளர்க்கணும். அப்படி நம்ம குழந்தைங்களை நல்ல முறையில வளர்த்தோம் அப்படின்னா இன்றைய சமுதாயம் மேலும் மேலும் சிறப்புறும் என்று கூறி இன்றைய நாயன்மாரான கலிக்கம்ப நாயனாரை வணங்கி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். அடுத்த வீடியோல நம்ம பார்க்கக்கூடிய நாயன்மார் தினமும் கோயில்ல ஆயிரக்கணக்கான விளக்குகளை ஏத்துவாராம். இப்படியே விளக்கேத்துனவருக்கு கடைசியா என்ன கிடைக்காம என்ன செஞ்சாரு தெரியுமாங்க நம்மோட கலிய நாயனார். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.